வணக்கம் மக்களே, மீண்டும் டிவிகே வந்துட்டு அரசியல் களத்தை ரொம்பவுமே பரபரப்பா ஆக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு அந்த கரூர் இன்சிடென்ட் நாற்பத்தோரு பேர் இறந்த வழக்குல சிபிஐ அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்களை விசாரிப்பதற்காக நாளை டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி டிவிகே சார்பில் வந்துட்டு டெல்லி போலீசாரிடம் மனு வழங்கப்பட்டது. அது அந்த மனுவும் இப்போது ஏற்கப்பட்டு அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வழ வழங்குவதாக கூறினாங்க. ஆனா பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்துட்டு தேர்தல் அறிக்கை குழுவை வந்துட்டு டிவிகே அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்துட்டு தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவரா வந்துட்டு ஜேசிடி பிரபாகரன், அதாவது அதிமுகவிலிருந்து விலகி தற்போது டிவிகேவில் இணைந்துள்ள ஜேசிடி பிரபாகரன் அவர்களை அமைச்சிருக்காங்க. மேலும் வந்துட்டு பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வமும் அவன் வந்து தவெக கூட்டணியில வந்து இணைவதாக விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட தனக்கு இருபது தொகுதிகளை கேட்டிருக்காரு. ஆனா பதினஞ்சு வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு சொல்லியிருக்கிறாங்க.